சுமித்திரர் மன்னவர் கைகேயின் அரண்மனையில் இருப்பார் என்று எண்ணி கைகேயின் திருமாளிகையை அடைந்தார். அங்கே சக்கரவர்த்தி படுக்கை அறையில் அவசரமாக இருந்ததை அவர் கண்டாரில்லை. கைகேயி அமைச்சரை பார்த்து, அமைச்சரே, நீர் சென்று ராமனை இங்கு அழைத்து வாரும் என்றார். சுமித்திரர் மகுடம் சூடிக்கொள்ளும் மகனை வாழ்த்தி அனுப்புவார் போலும் என்று எண்ணி ராமருடைய திருமாளிகையை அடைந்தார். ராமரை பணிந்து கைகேயி அம்மையார் அழைக்கின்றார் என்று கூறினார். ராமர், ஜானகி, முடிசூடும் நேரம் நெருங்கிவிட்டது. என்னை ஏன் அன்னை அழைக்கின்றார்? சென்று வருவேன். நீ மகுடாபிஷேகத்திற்கு ஆயத்தமாக இரு என்று கூறிவிட்டு தேரில் ஏறி புறப்பட்டார். சுமித்ரர் தேரை செலுத்தினார். மக்கள் ராமபிரானை கண்டு கண்ணும் கருத்தும் குளிர்ந்து களிப்புற்றனர். ராமரை கௌசல்யா தேவி பெற்றார். ஆனால் வளர்த்தது கைகேயி தானே. அதனால்தான் தன் அன்பு மகன் ராமனை வாழ்த்தி அனுப்புகிறார் என்று மக்கள் பேசிக்கொண்டனர். வீரர்கள் வாள் ஏந்தி காவல் புரிந்தனர். பல பெண்கள் இனிமையாக பாடினார்கள். பலர் மலர் தூவி வரவேற்றனர். வேத வித்தகர்களாகிய அந்தணர்கள் மந்திரம் கூறி வாழ்த்தினார்கள். ராமர் கைகேயின் மாளிகையை அடைந்தார். கைகேயி முன் மண்டபத்தில் அமர்ந்திருந்தாள். ராமர் அம்மா என்று அன்புடன் அழைத்து அஞ்சலி செய்தார். கைகேயின் கட்டளை: ராமா, உன் தந்தை இப்போது ஒரு புதிய கட்டளையை இட்டிருக்கிறார். அதனை நான் கூறலாமா என்றாள் கைகேயி. கைகேயி, ராமா, கடல் சூழ்ந்த உலகம் முழுவதும் பரதன் ஆட்சி புரிய வேண்டும். நீ 14 ஆண்டுகள் சடைமுடியோடும் மர உரியுடனும் வெப்பமாக கானகம் போக வேண்டும். இது அரசனுடைய ஆணை என்றாள். இதனை கேட்ட ராமபிரான் மட்டற்ற மகிழ்ச்சி அடைந்தார். அவருடைய திருமுகம் தாமரையிலும் மிக அழகாக மலர்ந்தது. பாரம் நிறைந்த வண்டியில் பூட்டிய காளை மாட்டை வீழ்த்திவிட்டு அக்காளை மாடு மகிழ்வது போல் அகமும் முகமும் மலர்ந்து ராமர் கூறுகின்றார். முன்னறி தெய்வமாகிய அன்னையே, 1000 தந்தையர் சேர்ந்தால் ஒரு தாயாகுமா? என்னை 300 நாள் சுமந்து பெற்று பாலூட்டி தாலாட்டி வளர்த்த தாயினும் சிறந்த கோயில் உளதோ? இல்லை. என் நலத்திலே தங்களுக்கு தானே அக்கறை அதிகம். அம்மா, மன்னவருடைய கட்டளை இல்லை என்றாலும் தங்களுடைய கட்டளையை மறுப்பேனா? என் தம்பி பெற்ற செல்வம் யான் பெற்றதன்றோ? அரச பதவி அல்லல் பல தருவது. தந்தை சொல்மிக்க மந்திரமில்லை. அடியேன் செய்த புண்ணியம் இந்த இனிய வாய்ப்பு கிடைத்தது. இன்றே வனம் போகிறேன் என்று கூறி விடைபெற்று ராமர் புறப்பட்டார். ராமபிரான் வனம் போக கைகேயிடம் விடைபெற்று புறப்பட்டார். வெண்கொற்ற குடையில்லை, வெண் சாமரம் இல்லை, தனியே புறப்படுகின்றார். சக்கரவர்த்தியின் தனிப்பெரும் புதல்வர் துணையின்றி தனியே போகின்றாரே என்று கம்ப நாடார் எண்ணுகின்றார்.